Hi guys, this is Govindraj from Tripur. Welcome to our video. Today I am going to explain one of the most useful and very important question paper, plus 2 English previous year public question paper 2019 to 2023 question papers. இன்றைக்கி நம்மளுடைய சேனல் GR success STCல +2 இங்கிலீஷ்க்கான previous year public question paper தான் பார்க்க போகிறோம். இந்த கொஷின் பேப்பர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பப்ளிக் கொஷின் பேப்பர் 2019லேருந்து 2023 வரைக்கும் இருக்க கொஷின் பேப்பர் இருக்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஆல்ரெடி நம்மளுடைய சேனல் GR success STCல +2 இங்கிலீஷுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கோம் PTA question paper 6 question paper with ஆன்சரோட. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து department of government examination DG சார்பில் வெளியிட்டு 3 செட் கொஷின் பேப்பர் விட்டுருக்கோம். ஸோ ஓவரால் 9 கொஷின் பேப்பர், இதில் இருக்க ஒரு 6 கொஷின். இந்த 15 கொஷின் பேப்பர்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தீங்கன்னா you must score more than 80, 80க்கு மேலே கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணலாம். அவுட் ஆஃப் 90க்கு மேக்ஸிமம் இதில் இருக்கிற கொஸ்டின்ஸ் மட்டும் படிங்க. வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள இந்த ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது வந்துன்னா மார்ச் 2020 கேட்ட பப்ளிக் கொஷின் பேப்பர் பாருங்கள். ஸ்டிமுலேட்டட், மோட்டிவேட்டட், எனாமஸ், யூஜ், அப்படியே இந்த கையோஸ் அப்படின்னா கன்ஃபியூசன், நெக்ஸ்ட் வந்து டெசர்டட், க்ரௌடட், நெக்ஸ்ட் வந்து ப்ரிவலண்ட் அப்படின்னு அன்காமன், அப்படியே பார்த்துட்டு வாங்க. வைட்டல் அப்படின்னா ட்ரிவல், அதுக்கு bacteria, bacteria, bacterium, 11th hour preparation last at the last moment, the tea should be put straight into the pot. அதுக்கப்புறம் கியூன்றது லைன், டோஃபல் அப்படின்றது வந்து அந்த test of English is foreign language. Question tag வந்து ட்ரைஸ் வரும்போது டசன்ட் இட்னு கம்பேர் பண்ணுறோம். சென்டென்ஸ் பேட்டர்ன் SVAA, Ram டேஸ்னா ஊஸ், ஏன்னா ஊஸ் யாரோடையும் கம்பேர் பண்ணுறோம். எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு இன்எக்ஸ்பென்சிவ், டைஸ்லபிக் வந்து எகைன் ஏ கைன் பெரும்பாலும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தா 17th option A prime அப்படி கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா option D sudden unexpected events. அதுக்கப்புறம் அம்பாஸ்டர், எக்ஸ்டிங்யூஸ்டு அப்படின்னா புட் அவுட். இந்த நல்லா கவனிங்க, பிரேசல் வர்பு பொறுத்த வரைக்கும் ஒரு 10 பிரேசல் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குறது. அதில் one of the most important வந்து எக்ஸ்டிங்யூஸ், எக்ஸ்டிங்யூஸ்னால் புட் அவுட் சொல்கிறோம். அதே மாதிரி கேன்சல், அதாவது பார்த்தா போஸ்ட்பான் அப்படின்னா வந்து put off or call off சொல்கிறோம். நெக்ஸ்ட் இந்த போலீஸ் லுக் இன்டூ அப்படின்னா இன்வெஸ்டிகேட் பண்ணுறோம். அதே மாதிரி the child take after, அதில் வந்து டேக் ஆஃப்டர், லுக் ஆஃப்டர்னா வந்து பார்த்துக்கிறது சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து புட் ஆன் அப்படின்னா வியர்னு சொல்லுவோம். இதெல்லாம் ஃப்ரீக்வெண்ட்டாக கேட்குறது. அதே மாதிரி டேர்ன் டவுன்னா ரிஃப்யூஸ், கெட் த்ரூனா பாஸ். இதெல்லாம் பல டைம் சொல்கிறது. புட் ஆன் அப்படின்னா வியர் கம்பேர்னா. ஸோ இதெல்லாம் ரிப்பீட்டாக கேட்கக்கூடியது. அதுக்கப்புறம் பாயிண்ட் கொஸ்டின்ஸ் அப்படியே பாருங்கள். இதுக்கு எல்லாமே ஆன்சர் செப்பரேட்டாக பின்னால் கொடுத்துருக்கோம். இதில் சிமிலி இருக்குது. நெக்ஸ்ட் உள்ள பர்சானிஃபிகேஷன். பாயிண்ட் கொஸ்டின்ஸை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்க கொஸ்டின்ஸ் மட்டுமே படிங்க, கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிக்கலாம். அதுக்கு டேரக்ட் இன்டேரக்ட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா active voice, passive voice, simple, compound, complex எல்லாத்தையுமே ஆன்சர் பின்னால் கொடுத்துருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஃபஸ்ட்டு பாருங்கள், டைரக்ட் இன்டேரக்டில் கம்பேர் பண்ணால் Vidya asked Kanya if she would like to come to the party with us with them tomorrow the next day compare பண்ணுவோம். அதே மாதிரி வாய்ஸ் பண்ண I shall have complete the my project நெக்ஸ்ட்னா my project will have been completed by me next week. So இதில் எல்லாமே நெக்ஸ்ட் நம்ம நெக்ஸ்ட் வந்து இப்போ பிகின் வித் ஆட் ரொம்ப ரொம்ப ஈஸினா had I come earlier I would have attend இருக்கணும். நெக்ஸ்ட் சிம்பிள் சென்டென்ஸும் ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஆன்சர் பின்னால் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ERC 3லேருந்து 2 1 ERC வந்து இந்த நம்ம இதில் பார்த்தா பப்ளிக் கொஷின் இருக்குது மட்டும் படிங்க. அதுக்கப்புறம் கொஷின் ஆன்சரும் பப்ளிக் கொஷின் இருக்குது மட்டும் படிங்க. நெக்ஸ்ட் வந்து 3 கேட் ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஆன்சர் பண்ணுறது தான் சிம்பிளாக தான் கொடுத்துரும். ப்ராசஸ் மேக்கிங் வந்து precaution to be taken home before a cyclone hit. அதுக்கப்புறம் வந்து இது கம்பேரிசன் பண்ணி ஈஸியாக எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் டயலாக் ரைட்டிங் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ரீஅரேஞ்ச் த ஜம்பிள் ப்ராவர்பும் கண்டிப்பாக எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த seven lesson paragraph, poem paragraph, non detail paragraph கண்டிப்பாக ஈஸியாக எழுதலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா either make notes or summary writing. Sometime summary writing மட்டும் கேட்டாங்கன்னா rough copy, fair copy topic பண்ணல. நோட் மேக்கிங் கேட்டாங்கன்னா ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் ரைட்டிங் கான்செப்ட்டில் ஸ்பாட் எரர் வந்து பார்த்தீங்கன்னா it will be a waste through அப்படிங்கிற டூ த்ரூன்னு கம்பேர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து Kailash never does any work வந்து after begin after. Neither Suresh nor Kamlesh, neither nor use போகிறோம். Next Nithya has taken half a day லீவ்னு சொல்கிறோம். ஒன் ஆஃப் my uncles, ஏன்னா ஒன் ஆஃப் வந்து எஸ்னா. அதுக்கப்புறம் இருக்கிற கான்செப்ட்னா உஷா ஹேஸ் பாட் கம்பேர் பண்ணோம். ஏன்னா ரீசென்ட்லி அப்படின்றது வந்து ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். நெக்ஸ்ட் வந்து அட் the moment continuous. அப்போ she is using first lesson tense கொடுத்த அந்த ரூல் பிரகாரம் இருக்கு. My sister dance as well when she was in ஸ்கூலில் இருக்கும்போது அப்போ யூஸ் டு கம்பேர் பண்ணுவோம். இந்த பகிள் பேனட் என்ன பேண்ட் சொல்லி கம்பேர் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ண பேசேஜ் கம்பெனி கண்டிப்பாக நீங்கள் பேசேஜ் காம்ப்ரிஹென்சிவ் நீங்கள் அட்டன் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா one more public question paper. So இது கிட்டத்தட்ட மோர் தென் ஃபைவ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் நம்ம ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கோம், 5 previous year public question paper. So answer அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸ்நாக் ரெடியூஸ் டெப் இந்த ஆன்சர் அப்படியே பார்த்துட்டு வாங்க. சோபிஸ்டிகேட் அப்படின்னா ப்ரிமிட்டிவ், ஸ்டடி அப்படி வீக்குன்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கன்வென்ஷனல் வந்து அன்கன்வென்ஷனல், ரவுண்ட் the corner வந்து வெரி நியர், ஸ்லோ லேர்னர்ஸ் வந்து ஸ்லோ ப்ளூமர்ஸ் ஆர் பார்த்தீங்கன்னா ப்ளூமிங் பட்ஸ்ன்னு சொல்வோம். நெக்ஸ்ட் கம்பேர்ஸ் பண்ண ட்ரைவ் அப்படின்றத டிரைவ் பென் ட்ரைவ், வெக்கேஷன் அப்படின்னு American holiday, in case of rain take an umbrella ஒரு வேலைன்னு சொன்னால் unless you book in advance you cannot witness the show. அன்லெஸ்னா இல்லாவிட்டால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. It was a memorable incident சொல்கிறேன். எக்ஸ்டிங்யூஸ்டு புட்டட் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்க பாருங்கள், போன பப்ளிக்கில் கேட்டதே தான். நெக்ஸ்ட் ஸ்பெல்லிங் டிசென்டிங் கம்பேர் பண்ணுறோம். அதுக்கான இதில் பார்த்தீங்கன்னா ஹேர் கட் வந்து நவுன் ப்ளஸ் வர்பில் கம்பேர் பண்ணுறது, ஃபெர்டைலிட்டின்னு கம்பேர் பண்ணுற suffix. TNPSC Tamil Nadu public service commission. Next வந்து don't commit the mistake again. இது கொஸ்டின் டேக் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் ரெக்வஸ்ட் ஆர் வந்து ஆர்டர் மாதிரி சொல்கிறேன்னா அது will you போடணும். நெக்ஸ்ட் வந்து எஸ்விஓன்னு I ate an apple yesterday. எப்பவுமே ஒரு சென்டென்ஸ் கொடுத்துட்டு சென்டென்ஸ் பண்ணி பார்த்து கேட்பாங்க. இதில் வந்து அந்த சென்டென்ஸ் பண்ண கொடுத்துட்டு சென்டென்ஸ் என்னன்னு வந்து இதில் வந்து நம்ம கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் போயம் கொஸ்டின் ஆன்சர் லைக்னு வந்துச்சுனாவே நமக்கே தெரியும் சிமிலி கம்பேரிசன் பண்ணக்கூடியது. அதுக்கப்புறம் இருக்கிற கொஸ்டின்ஸ் அப்படியே பார்த்துட்டு வாங்க. அந்த கொஸ்டின்ஸ் டேரெக்டாக ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சில் கம்பேர் பண்ண தான் விட்டுறாதுங்க. அதுக்கப்புறம் கிராமர் கேட்டிங்கன்னா Reena said I am learning French. Reena said that she was learning French. ரொம்ப simple. Active voice my request was accepted வந்து அக்செப்ட் பை the இதில் பார்த்தீங்கன்னா அத்தாரிட்டிஸ்லாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பாஸ்ட் டென்ஸ் மெத்தட் தான். இந்த அத்தாரிட்டிஸ் வாசம் மட்டும் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே எழுதுனீங்கன்னா போதும். பட் எஸ்விஓ அத்தாரிட்டி ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா simple single sentence. I met a man at the party is the chairman of a computer. I met a man who is the chairman of a computer firm கூட எழுதலாம், தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் begin with unless we plant more trees we cannot save our planet. If we plant more trees we can save our planet சொல்லலாம். ஏன்னா இல்லாவிட்டால் சொல்லுவோம், அந்த நாட் அங்கே ரிமூவ் பண்ணிட்டு இருந்தால் அப்போ if we plant more trees we can save our planet compare பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பல டைப் சொல்லியிருக்க மாதிரி தான் லெசன் 2 மார்க். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இஆர்சி, அதுக்கப்புறம் லெசன் 2 மார்க். நெக்ஸ்ட் வந்து கம்ப்ளீட் the ப்ராவர்பில் ரொம்ப ரொம்ப ஈஸி. நமக்கு டைம் அண்ட் டைட்ஸ் வெயிட்ஸ் கம்பேர் பண்ணி அந்த கான்செப்ட்டில் ப்ராவர்ப் கொடுத்துருவோம். இப்போ பார்த்தா ப்ராசஸ் மேக்கிங் வந்து கிளாஸ் ஆஃப் லெமன் கம்பேர் பண்ணக்கூடியது தான். அதுக்கப்புறம் பயிற்சி இந்த பார்த்தீங்கன்னா சார்ட் கொடுத்துட்டு கீழே கொஸ்டின்ஸ் கேட்கறது. Next 7 cut lesson, poem, non detail paragraph concept either or choice தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மேக் சம்மரி மட்டும் கேட்டிருக்காங்க. இதுக்கு மேலே கொஸ்டின் நோட்ஸ் பார்த்தோம், ஆனால் சம்மரி மட்டும் கேட்டிருக்காங்க. இல்லை அது டிஃபிகல்ட்டாக பேராகிராஃப் வேல்யூ ஆஃப் டைம்னா நீங்கள் சம்மரி ரைட்டிங் எழுதிக்கலாம். லெட்டர் ரைட்டிங் எதிராக சாய்ஸ் தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா spot the one of my சிஸ்டர்ஸுங்க அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஹீம் சீனியர் தேன் எடுத்து 2 போடுறோம். அதே மாதிரி speaker after speaker comes compare பண்ணுறோம். You can also consider paramedical career பார்த்தீங்கன்னா she bought a useful category. ஏன்னா யூஸ்ஃபுலுக்கு முன்னால் ஏ தான் போடணும். அதுக்கப்புறம் இருக்க எல்லா கேட்டகரியுமே ஆன்சர் நம்ம பின்னால் கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் ஆகஸ்ட் 2021ஓட பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். இதுவுமே ஆன்சர் மார்க் பண்ணிக்க. ஃபேன்சி டிசையர், அட்லஸ் டெட்லஸ், அது ப்ரிவலண்ட் காமன் ரிப்பீட் ஆகிருக்கும். ஆன்டிசிபேஷன் வந்து எதிர்பார்க்கறது. அப்போ ஆன்டினிம்ஸ் வந்து ignorance, vexation, happy agreement, confidence, diffidence ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ப்ரூஃப் இன்ப்ரூஃப்னா டயபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்பேரிசன் இப்போ இதில் பார்த்தீங்கன்னா டிசேபிள் அப்படின்றது தான் ஃபிசிக்கலி சேலஞ்ச். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஸ்பெல்லும் ஆப்ஷன் ஏல கொடுத்துருக்கோம். அப்படியே ஆன்சர் பார்த்தோன்னா அன்எம்ப்ளாய்டு வந்து பிட்வீன் ஜாப்ஸ்னா ஃபெர்டைல் இன்ஃபெர்டைல், இது வந்து ஆல்ரெடி இப்போ ஃபெர்டிலிட்டின்னு கம்பேர் பண்ணால் சஃபிக்ஸ் ஃபெர்டைல் இன்ஃபைன். Next cybernetical plus organism full stop வந்து பார்த்தீங்கன்னா பீரியட் சொல்கிறோம். போஸ்ட்போன் இதுக்கு நான் சொன்னேன் இல்லையா, போஸ்ட்போன் கேன்சல்லாம் put off. Next over step noun plus வெர்பில் compare பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் நோபல்னஸ் லெட்டர்ஸ் வந்து ஷால்வி மட்டும் தான் போடணும், ரொம்ப ரொம்ப முக்கியமானது. வித் ரெஃபரன்ஸ் டூன்னு கம்பேர் பண்ணுறோம். 19th one பாருங்கள். There was a skirmish between my brother and sister. அதை கம்பேர் 2 பர்சன் பிட்வீன் சொன்னால் மோர் தென் 2 பர்சன் அமாங் பண்ண கம்பேர் பண்ணுறோம். We fail to harness the rain water dash we சப்பர்னா consequently. So 21 மார்க்குமே mark பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஆஸ் it is எப்பயும் போல் போயம் கொஸ்டின் ஆன்சர்ஸ் அப்படியே பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட் கம்பேரிசன் கிராமர் கேட்டகரியும் ரொம்ப சிம்பிளாக தான் கொடுத்துருந்தாங்க. She said that she would be using the car that night. அப்போ வந்து she said I will be using the car பார்த்தா டுடே this night compare பண்ணுறோம். My mother is knitting this பார்த்தா sweaters, the sweaters are being knitted by my mother அப்படின்னு கம்பேர் பண்ணுறோம். So unless you go for your walk regularly you cannot reduce your weight கொடுத்துறோம். பிகின் அப்போ if you go for your walk regularly you can reduce your weight. இந்த அன்லஸ் வந்தால் மட்டும் if comparison பண்ணும்போது நாட் எடுத்துட்டு. அதுக்கப்புறம் வந்து சிம்பிள் கம்பேர் காம்ப்ளெக்ஸ் எழுத மாதிரி தான் இருக்குது. Suresh did not know Hindi so you wanted a translator. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம கம்பேரிசன் பண்ணும்போது இதில் பார்த்தா சோவை எடுத்துகிட்டு ஆஸ் கம்பேரிசன் பண்ணால் போதும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இஆர்சி. அதுக்கு இஆர்சி நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணால் போயம் போயட் மட்டும் எழுதினா போதுமா சார்னா முடிஞ்ச வரைக்கும் ரெஃபரன்ஸ் எக்ஸ்ப்ளனேஷன், அதுக்கப்புறம் முதல்ல reference, context, explanation, comment. So paper ப்ரெசன்டேஷனுக்குமே நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு ப்ராசஸ் பாருங்கள், சாம்பிளிங் இன் ஏ பார்ட் கொடுத்துருக்காங்க, dialogue writing, next rearrange the proverb, அதுக்கப்புறம் சார்ட் கான்செப்டில் கொடுத்துட்டாங்க. நெக்ஸ்ட் கம்பேர் பண்ணும்போது இந்த 7 கேட்டகரி பாருங்கள், lesson paragraph, poem paragraph, non detail paragraph. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மேக் நோட்ஸ் ஆர் சம்மரைஸ் ரெண்டில் ஏதாவது ஒன்று எழுத சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லெட்டர் ரைட்டிங் சிம்பிளாக தான் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் She made me cry. ஏன்னா மேடு வந்துச்சுன்னா டூ போடக்கூடாது. Faster you can, sooner you can சொன்னால் இது எல்லாத்துக்குமே ஆன்சர் நம்ம பின்னால் கொடுத்துருக்கோம். அப்படியே பார்த்துட்டு நோ சூனர் வந்தால் தேன் போட நல்லா கவனிங்க. ஃபிஃப்த்து ஏரர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏதர் ஆர் சாய்ஸ் தான். அதுக்கப்புறம் இன்ஸ் டெவலப்மெண்ட் ஆர் பேசேஜ், கண்டிப்பாக பேசேஜ் காம்ப்ரிஹென்ஷன் நீங்கள் ரைட் பண்ணிக்க. நெக்ஸ்ட்டு செப்டம்பர் 2020ஓட கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். எல்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஒரு ஒரு மார்க். ஆப்டிமிஸ்டிக்னா பெசிமிஸ்டிக், மெலிக்னன்ட் பிகின். அதுக்கப்புறம் என்ன ஃப்ரைல் அப்படின்னா வீக்குன்னு சொல்ல சினானிம்ஸ் 10th இருக்குது. ஸ்ட்ராங்கு, பேமெண்ட், சைட் வாக், அதுக்கப்புறம் டிஸ்பிளீவ். நெக்ஸ்ட் வந்து ஓவர் பீர். நெக்ஸ்ட் கம்பேர்ஸ் பண்ணும்போது ஆஸ்தட்டிக் கம்பேர் பண்ணுறோம். A person who is unable to pay his debits வந்து பேங்க்ரப்ட் பண்ணுறோம். பாசிட்டிவ் என்ன இயரிங் இப்போ தான் பாசிட்டிவ்னு சொல்லும்போது நெக்ஸ்ட் இப்போ painter round the corner at a short distance சொல்கிறோம். The astronomer recently discovered apparatus permanent account number as soon as compare பண்ணக்கூடியது. நெக்ஸ்ட் வந்து ஐ ஆம் டேஸ் த ஏன்னா ஆர்டிகல் கம்பேர் இருந்தாங்கன்னா the child SVOA compare பண்ணுறோம். The sun fade behind the star தான். ஸோ ஓவரால் 21 மார்க்கும் ஈஸியாக மார்க் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் கம்பேரிசன் பண்ணும்போது figure of speech, rhyming, rhyme scheme, இந்த எல்லா கான்செப்ட்டுமே இதில் வந்து பண்ண போயம் கொஸ்டின் வந்து கம்பேர் பண்ணி கேட்குறேன். கிராமர் பாருங்கள். Vivek is taking the kids on a picnic today. அப்போ the kids is are being taken, take to the taken by Vivek on a picnic டுடேன்னு compare பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்ட் டேரக்டில் வந்து பார்த்தா செட் டு எடுத்துருக்கோம்னா advise the visitor not to touch those painting ப்ளீஸ்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்டைம்ஸ் ரெக்வஸ்டட் கூட போகலாம் அட்வைஸ் எடுத்துகிட்டு. The curator of the museum request the visitor not to touch those painting compare பண்ணுறோம். You should அப்போ unless you sleep you will not ruin your, இல்லை என்றால் அன்லெஸ் நல்லா unless you sleep well otherwise remove பண்ணிட்டு you will ruin, இல்லை என்றால் உன்னோட லைஃப் இதில் இதாகிடும்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பிகின் வித் you ரொம்ப young ladies sold me this gold chain, young lady who sold me this பார்த்தீங்கன்னா this gold chain compare பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இஆர்சி, அதுக்கு லெசன் 2 மார்க். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3 கேட்டில் ப்ராசஸ் மேக்கிங், அதுக்கப்புறம் வந்து dialogue writing, slogan, complete the paragraph கண்டிப்பாக எழுதுங்க. 7 கேட்டகரி லெசன், போயம், நான் டீட்டெயில். நிறைய பேர் கேட்கக்கூடியதுனா லெசன் பேராகிராஃப் எத்தனை லெசன் படிக்கணும். ஸோ நான் 6 யூனிட்னு சொல்லும் போது மேக்ஸிமம் நீங்கள் 4 யூனிட் படிச்சீங்கன்னா கூட கண்டிப்பாக ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் 4 யூனிட் படிங்க, ஈஸியாக. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 44 சம்மரைஸ் தான் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் லெட்டர் ரைட்டிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போயம் பார்த்தீங்கன்னா போயம் நமக்கு வந்து காம்ப்ரிகன்ஷன் எப்பவுமே பேசேஜ் காம்ப்ரிகன்ஷன் பண்ணணும், போயம் காம்ப்ரிகன்ஷனோட கேட்டு இதில் முடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பாட் எரர் கான்செப்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஃபைனலாக ஈஸியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை 2022ஓட கொஸ்டின் பேப்பர் பாருங்கள். இம்பார்ட்டன்ட், சிக்னிஃபிகன்ட், கேயோஸ், கன்ஃபியூசன் எல்லாமே ஆன்சரோட தான் கொடுத்துருக்கோம். நிறைய 1 மார்க் இதிலே பார்த்தீங்கன்னா ரிப்பீட் பெரியனா டேஞ்சர் சொல்லுவோம், அது anti safety. Next subsidy increased, respect, disrespect, he was an எமினன்ட்னா ரொம்ப டேலண்ட்னு அர்த்தம். ஸ்டாப்டு, கட் ஆஃப் சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர், சென்டர் ஸ்பாட் வந்து எஸ்பிஐ வைக்கணும். Many tourist visited UT in spite of heavy rain சொல்கிறோம். செகண்ட் ஹேண்ட் வந்து யூஸ்டுன்னு சொல்கிறது கம்பேர். ப்ரோக்ராம் அப்படின்னா மேனேஜ்மெண்ட்னு கம்பேர் பண்ணுறோம். அன்லெஸ் செல்டம் வந்தால் மட்டும் நாட் போடக்கூடாது, அதான் மென்ஷன் பண்ணியிருக்கோம். ஆர் தே Some one listen. Next வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் நவுன் ப்ளஸ் அப்ஜெக்டிவ். அதுக்கப்புறம் கரெக்ட் ஸ்பெல்லிங் ஹாஃப்லின்னு சொல்கிறோம். Next lesson 2 mark. Sorry, இப்போ பார்த்தீங்கன்னா போயம் கொஸ்டின் வந்து கிராமர் பாருங்கள். கீதா ஆஸ்க்குன்னு சொல்லும் போது Geetha said to Angel, will you help me to pack my bag compare பண்ணோம். இனாகிரேட் த எக்ஸிபிஷன், அந்த exhibition was inaugurated by the governor at 10 o'clock compare பண்ணுறோம். அதுக்கு பிகினிங் if நான் பல டைம் சொல்லியிருக்கிறது தான். பாசிட்டிவ் டிகிரி பாருங்கள், எப்போ இதில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக apples are costlier than oranges. Oranges இது பார்த்தா இஆர் தென் வந்து not so. அப்போ oranges are not so costly as apples. எப்பவுமே டிகிரிஸ் ஆஃப் கம்பேர் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டோம். ஆனால் அதுவும் கேட்டு oranges are not so costly as apple. Next வந்து பார்த்தீங்கன்னா இஆர்சி. அதுக்கப்புறம் போயம் கொஸ்டின் ஆன்சர். இந்த 3 slogan, proverb, process, complete the proverb ஈஸியாக தான் கொடுத்துருக்காங்க. அது 7 கேட்டகரியில் lesson, poem, non detail paragraph, make notes of the எப்பவுமே சம்மரி ரைட்டிங் கேட்போம். ஆனால் பாருங்கள் நோட் பார்த்து மேக் பார்த்து நோட் மேக்கிங் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து லெட்டர் ரைட்டிங் கான்செப்ட், ஸ்பாட் எரரும் பேசேஜ் காம்பரி ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணி பேசேஜ் காம்பரன்ஸ் முடிஞ்சிடும் சைட் ஹெட்டிங் போட்டு எழுதுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம இத்தனை கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் கீ அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ ஆன்சருக்கு பப்ளிக் ஆன்சர் கீ எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கும் நம்ம இதில் வந்து தொகுத்து கொடுத்துருக்கோம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீ எப்படின்றது கேட்டாங்க. ஸோ இந்த எல்லாமே நம்ம ஆன்சர் கீயோட பார்க்கும்போது அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுடைய சேனல் GR success TCயில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக பேப்பர் ப்ரெசன்டேஷன் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். எப்படி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணால் ஈஸியாக மார்க் கிடைக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ நம்ம பார்த்த எல்லா கொஷின் பேப்பரோட ஆன்சருக்கையும் இந்த ஒரே இதில் கொடுத்துருக்குறோம். ஸோ அப்படியே பார்த்துட்டு வாங்க. +2 இங்கிலீஷ் பொறுத்தவரைக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படிச்சிருக்கிற எல்லா ரோமனையும் அட்டன் பண்ணுங்கள், எந்த ரோமனையும் விட்டுற வேண்டாம். ஸோ எல்லா ரோமனையும் அட்டன் பண்ணிங்கனாவே ஈஸியாக ஸ்கோர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம previous year public question paper answer key தான். ஸோ எப்படி எப்படி எழுதுனா எப்படி மார்க் நமக்கு போடுவாங்க அப்படின்றதுக்காக ஆன்சர் இது. இப்போ லாஸ்ட் ஆகஸ்ட் 2021 ஆன்சர் கீ பாருங்கள். ஸோ டேரெக்டாகவே ஆன்சர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ எதையும் நீங்கள் மிஸ் பண்ண வேண்டாம். ஸோ அப்படியே பார்த்துட்டு வாங்க. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீக்கு அப்புறம் நெக்ஸ்ட் எந்தெந்த கேட்டகரி படித்தா ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் பார்த்த இந்த எல்லா ஆன்சர் கீயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே பார்த்த question paper. So இப்போ கம்மிங் டு the point, இப்போ +2 இங்கிலீஷ் இப்போ நம்ம இவ்வளோ கொஸ்டின் பேப்பர் பார்க்குறோம். எதை சார் ஃபோக்கஸ் பண்ணுறோம்? ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான் PTA question, அதே மாதிரி கவர்மெண்ட் சார்பில் வெளியிட்ட 3 செட் கொஸ்டின் பேப்பர், இந்த public question, previous year public question, இந்த கொஸ்டின் பேப்பருமே பார்த்தீங்கன்னா நமக்கு நிறையா இருக்குது. இப்போ PTA 6 question paper, அந்த set A, set B, set சின்னு சொன்ன 3 9 கொஸ்டின் பேப்பர், இதில் ஒரு 6 15 கொஸ்டின் பேப்பர்ஸை நல்லா ரிவைஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நல்ல மார்க் எடுக்கலாம். புக் பேக்கில் இருக்கிற 1 மார்க் நல்லா பாருங்கள். திருப்பி திருப்பி சொல்லக்கூடிய விஷயம்னா புக் பேக் 1 மார்க் நல்லா பார்த்துட்டு quarterly, half yearly, first division, second division இந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் 1 மார்க் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 20 out of 20 தான். நம்ம சேனலில் போட்டிருக்கிற வீடியோஸ் நல்லா கோத்ரூ பண்ணுங்கள். அதில் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் வரும். ஸோ அது மட்டும் இல்லாத நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணோம். அதாவது பார்த்தீங்கன்னா எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறது, கொஸ்டின் பேப்பர் அனலைஸ். ஸோ அதையும் நல்லா பார்த்துக்குங்க. பேப்பர் ப்ரெசன்டேஷனுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் இருக்க கொஸ்டின்ஸும் நல்லா பார்த்துக்கு எப்படி பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணால் ஃபுல் மார்க் எடுக்கிறதுன்ட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் GR success தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை வேறு ஏதாவது கொஸ்டின் பேப்பர் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுறோம். So once again thank you from GR Success STC. Before that, on behalf of our YouTube channel GR Success STC, I would like to say great wishes to each and every student to score high marks in the public examination. Be prepared well. Once again, thank you from GR Success STC for your valuable support to our channel GR Success STC till now. Thank you, thank you. All the best, my dear students. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. I wish you all success. All the best.